பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாளை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய இந்த காட்சியை பார்த்து இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், முதலமைச்சருடன் வேறு எந்தெந்த அமைச்சர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள், கூடுதல் விவரம்.
தனலட்சுமி வணக்கம். பேரறிஞர் அண்ணாவினுடைய 117வது பிறந்த நாளை ஒட்டி அவரது படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய அண்ணா சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு திமுகவினர் பல்வேறு இடங்களில் அவர்கள் தொடர்ச்சியாக அவருடைய பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் மரியாதை செலுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய அண்ணா சிலை அருகே வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அதே போல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் கே.என். நேரு, ரகுபதி உள்ளிட்டோரும், மா. சுப்பிரமணியன், சேகர் பாபு உள்ளிட்டோர்களும் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருந்தார்கள். சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் பிரியா உள்ளிட்டோரும் வருகை தந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக அண்ணா அறிவாலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த அண்ணாவினுடைய உருவப்படத்திற்கு மலர் தூவி உறுதிமொழியை திமுகவினர் ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கக்கூடிய அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய அவரது உருவ சிலைக்கு அருகில் அமைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அவர் கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அன்பு கரங்கள் திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக முதலமைச்சர் கலைவாணர் அரங்கத்திற்கு சென்றிருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.